என்னம்மா பிரச்சனை சொல்லுங்கம்மா. நம்ம ரிப்போர்ட்லாம் ஒன்றும் இல்லையே, நல்லா தானே இருக்கு. எதுவும் அப்படி எதுவும் இதுவாக இல்லையே, கிரிட்டிக்கலாக எதுவும் இல்லை, நல்லா தான்மா இருக்கு. என்ன பிரச்சனை?
நெஞ்சுக்கும் கீழே எரியுது டாக்டர்.
நெஞ்சு கீழே எரியுதா? நெஞ்சு கீழே எரியுதுன்னா அது வயித்தெரிச்சல்மா. வயித்தெரிச்சல்னா நீங்கள் தான் சொல்லணும். என்ன எதனால வயித்தெரிச்சல்?
வயித்தெரிச்சல் வந்து எதனாலன்னு கேட்டீங்கன்னா, எங்க வீட்டு பக்கத்துல இருக்கிறவங்க ஒரு கார் வாங்கியிருக்காங்க டாக்டர்.
ம்.
11 லட்சம் ரூபாய்.
பக்கத்து வீட்டுக்காரன் கார் வாங்கினது உங்களுக்கு வயித்தெரிச்சலா? சரி,
அது வாங்கினதுல இருந்து எனக்கு பசி எடுக்க மாட்டேங்குது, தூக்கம் வர மாட்டேங்குது, நிம்மதியா வீட்டுக்குள்ள இருக்க மாட்டேங்குது. அவங்க கார் சத்தம் கேட்கும் போதெல்லாம் ஒரே எனக்கு அப்படியே டிப்ரெஷனா ஆயிடுது சார்.
அது எப்படி வரும்? பொறாம இல்லை அது.
அது எப்படி சார் என் வாயால சொல்ல முடியுமா? கஷ்டமா இருக்குது. ஒரு மாத்திரை கொடுங்க, நிம்மதியா அதெல்லாம் மறந்து தூங்குற மாதிரி.
இதுக்கெல்லாம் மாத்திரை இல்லைம்மா. ம்.
ஏதாவது கொடுங்க சார், இருக்கிறத கொடுங்க.
மாத்திரை தானே கொடுத்துட்டா போதும். ஒரே மாத்திரை தான்மா, நைட்டு போட்டால் போதும், போயிடுவேன்.
என்ன சார் சொல்றீங்க?
இல்லைம்மா, நோய் போயிருன்ற.
அப்படி சொல்லுங்க. இப்போல்லாம் டாக்டருங்களை நம்பி வர்றதுக்கே பயமா இருக்குது. வயித்தெரிச்சல் போய் வேற ஏதாவது வந்துடும்.
இந்தாங்க.
ரொம்ப நன்றி சார். சரியா இருப்பாரா பார்ப்போம்.
வேற யாருப்பா இருக்காங்க?
அவ்வளோதான் சார், எல்லாம் முடிஞ்சாச்சு.
பாருங்க மக்களை, எப்படி எல்லாம் இருக்காங்க. ம். பக்கத்து வீட்டுக்காரன் கார் வாங்கிட்டானா, அதனால இந்த அம்மாவுக்கு வயிற்று. ம். இப்படியெல்லாம் இருந்தால் நாடு எங்கேருந்து முன்னேறும்? நாசமா போயிடும். ம்.